வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு பதவி சர்ச்சை. டெலோவின் கோரிக்கையினை எதிர்க்கும் தமிழரசு கட்சி. தேர்தலில் வெற்றி பெற முடியாதவர்களே வேலை நிறுத்தங்களை முன்னெடுப்பதாக ஐதேக குற்றச்சாட்டு. நாட்டை சீர்குலைக்க சதி எனவும் விமர்சனம். ஐதேகவுடன் கூட்டணி அமைக்கும் எந்தவொரு எண்ணமும் இல்லை என்கிறார் ரஞ்சித் மத்தும பண்டார. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையும் டலஸ் அணி. திமுக அரசின் அங்கீகாரத்தை பரீட்சிக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். மும்முனை போட்டிக்கு மத்தியில் ஆர்வமாக வாக்களிக்கும் மக்கள். ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு பைடன் மீது அதிகரிக்கும் அழுத்தம். ஏழாவது காங்கிரஸ் உறுப்பினரும் ஜோ பைடனை விலக கோரிக்கை.
இனி விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி தொடர்பாக கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகளுக்கிடையில் மோதல் வெடித்துள்ளது. இந்த பதவிக்கு தமது கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் போட்டியிடுவதாக டெலோ அறிவித்திருந்த நிலையில் எம் ஏ சுமந்திரனே அந்த பதவியில் தொடர வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்திற்கு கொழும்பு கிளையின் மத்திய குழு உறுப்பினர் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக செயல்பட்டு வந்த ரா சம்பந்தன் உடல் நலக்குறைவு காரணமாக இயற்கை எய்தியதை அடுத்து அந்த பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பதவிக்கான நியமனம் தொடர்பாக கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்திற்கு நேற்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் உறுப்பினர்கள் சிலரின் பிரசன்னமின்மை காரணமாக அந்த கூட்டம் இன்றைய தினத்திற்கு பிற்போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்வதற்கு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குமாறு கோரி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் புளொட் எனப்படும் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணிக்கும் டொலோவின் செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் ப சத்தியலிங்கம், புளொட்டின் தலைவர் த சித்தார்த்தன் ஆகியோருக்கு டெலோவின் செயலாளர் நாயகம் தனித்தனியே கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளார். கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகளுள் கடந்த காலங்களில் பல உள்வீட்டு பிரச்சினைகள், மனவேதனைகள் வந்தபோதும் தாம் நாடாளுமன்றத்தினுள் தமிழ் மக்களின் தேவை நன்மை கருதி ஒற்றுமையாகத்தான் செயற்பட்டு வந்தோம் எனவும் அந்த அடிப்படையில் தொடர்ந்தும் ஒற்றுமையாக நாடாளுமன்றத்தினுள் செயற்பட விரும்புகின்றோம் எனவும் கோவிந்தன் கருணாகரம் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ரா சம்பந்தன் நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்த போதிலும் உண்மையான தலைவராக இருந்து எம் ஏ சுமந்திரனே நாடாளுமன்ற செயற்பாடுகளை திறம்பட ஆற்றி வந்தார் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப சத்தியலிங்கத்திற்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கொழும்பு மத்திய கிளையின் மத்திய குழு உறுப்பினர் சி ரத்னவடிவேல் குறிப்பிட்டுள்ளார். எனவே ரா சம்பந்தன் இல்லாத இன்றைய நிலையில் நாடாளுமன்ற பணிகளை தொடர்ந்தும் வினைத்திறனுடன் முன்னெடுக்கப்பட வேண்டுமாயின் நாடாளுமன்ற குழுவின் தலைவர் பொறுப்பு எம் ஏ சுமந்திரனிடம் வழங்கப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என அறிவித்து செயற்பட்டு வரும் ஏனைய இரண்டு கட்சிகளும் செல்வம் அடைக்கலநாதனை நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நியமிக்க வேண்டும் என கோருவது எந்தவொரு அடிப்படையுமற்ற வெறுப்பு அரசியலின் வெளிப்பாடு என மத்திய குழு உறுப்பினர் சாடியுள்ளார். நாடாளுமன்ற குழு தலைவர் பதவிக்கான நியமனத்தை ஊடகங்களூடாக பிரபலப்படுத்தி கட்சி மீது ஒருவித நிர்பந்தத்தை ஏற்படுத்தி தமது காரியத்தை சாதிக்க முயற்சிக்கின்றமை கண்டிக்கத்தக்கது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தல் ஒன்றை எதிர்கொள்ள வேண்டியுள்ள நிலையில் தாம் தமிழரசு கட்சிக்கு எதிராக வெற்றியை சாதித்திருப்பது போன்ற தோற்றப்பாட்டை தமிழ் மக்களிடையே காட்ட முற்படும் ஒரு வஞ்சகமான செயல்பாடாகவே செல்வம் அடைக்கலநாதனை நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நியமிப்பதற்கான செயற்பாடு அமைந்துள்ளது எனவும் சி ரத்னவடிவேல் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு எம் ஏ சுமந்திரன் மீது மீண்டும் மீண்டும் போலியான குற்றச்சாட்டை முன்வைத்து செல்வம் அடைக்கலநாதன் பிரசாரம் செய்தமை கட்சியின் சரிவுக்கு முக்கிய காரணமாக இருந்ததை தாம் இன்னும் மறக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் உள்ள இலங்கையின் தேசிய நூலகத்தின் ஆவணவாக்கல் சேவைகள் சபையில் இன்று காலை பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. தேசிய நூலகத்தின் கேட்போர் கூடத்துக்கு அருகாமையில் உள்ள தொழில்நுட்ப அறையில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் தேசிய நூலக ஆவணமாக்கல் சேவைகள் சபையில் ஏற்பட்ட தீ விபத்தை ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் உதவியுடன் தீயணைப்பு படையினர் கட்டுப்படுத்தியுள்ளனர்.
இந்த விபத்தின் போது நூலகத்தில் இருந்த அதிகாரிகள், ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்ட நிலையில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்த பழமை வாய்ந்த புத்தகங்கள் மற்றும் படங்கள் தீ விபத்தில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தீ விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் மற்றும் கருவாத்தோட்டம் காவல்துறையினர் இணைந்து முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைக்க சுதந்திர மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டணி தொடர்பில் சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டலஸ் அழகப்பெரும சஜித் பிரேமதாசவுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் சுதந்திர மக்கள் காங்கிரஸ் கையெழுத்திட்டிருந்தது. இதில் சுதந்திர மக்கள் காங்கிரஸை பிரதித்துவப்படுத்தும் G L Peiris, Dilan Perera, Nalaka Godahewa, K P Kumarasiri, Upul Galappaththi மற்றும் வசந்த யாப்ப பண்டார ஆகியோர் கைச்சாத்திட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைய சுதந்திர மக்கள் காங்கிரஸ் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரித் ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இரண்டு கட்சிகளினதும் தலைவர்களுக்கு இடையில் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டணி முயற்சியை தொடர்ந்து பரத்த கூட்டணியை பிரதித்துவப்படுத்தி சுதந்திர மக்கள் காங்கிரஸ் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் என சரித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் எந்தவொரு எண்ணமும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இல்லை என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவை கைப்பற்றும் நோக்கமும் கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையுடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக புதியதொரு அரசியல் கட்சி கட்டியெழுப்பப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நினைவூட்டியுள்ளார். இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியை ஆரம்பிக்க பொதுமக்கள் பேராதரவை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டு வைக்கும் திட்டம் தமது கட்சிக்கு இல்லை எனவும் குறித்த நடவடிக்கை எதிர்காலத்திலும் ஒருபோதும் மேற்கொள்ளப்படாது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தற்போது மொட்டு கட்சியின் தலைவராக செயல்படுவதாகவும் ரஞ்சித் மத்தும பண்டார குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தற்போது வங்குரோத் அடைந்துள்ளதாகவும் இந்த நிலையில் ஸ்ரீகொத்தாவை கைப்பற்ற வேண்டிய தேவைப்பாடு தமது கட்சிக்கு கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பு பேரவையின் அங்கீகாரத்துடன் சட்டமா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளது என ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய சட்டமா அதிபரின் நியமனம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்துக்கு அனுப்பிய பதில் கடிதத்திலேயே சமன் ஏக்கநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னம் ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமான சட்டமா அதிபர் பதவிக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவரை நியமிக்குமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கடிதம் ஒன்றினூடாக கோரியிருந்தது. இந்த செயற்பாட்டினூடாக சேவை மூப்பை மதித்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் தொடர்ச்சி நிலை மற்றும் நிலைத்தன்மை உறுதிப்படுத்தப்படுவதாகவும் அது சட்டமா அதிபர் திணைக்களத்தில் நிறுவப்பட்ட படிநிலைக்கு இணங்குவதாகவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியிருந்தது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் சதுர ஏ கல்ஹேனவினால் கையொப்பமிடப்பட்ட இந்த கடிதத்தில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கும் நீதியை உறுதிப்படுத்துவதற்கும் சட்டமாதிபரின் முக்கிய வகிபாவம் வலியுறுத்தப்பட்டிருந்ததுடன் அவர்களின் கோரிக்கையை சாதகமாக பரிசீலிக்குமாறும் ஜனாதிபதியிடம் கோரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பிய கடிதத்திற்கு ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க பதில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் நாற்பத்தி ஓராவது சரத்துக்கமைய சட்டமாதிபரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளதாக அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். சட்டமாதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியை இந்த பதவிக்கு மூப்பு அடிப்படையில் நியமிக்க அரசியலமைப்பு ரீதியான தேவை கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிக்கு சட்டமாதிபர் பதவி வழங்கும் முறை இலங்கை வரலாற்றில் பின்பற்றப்படவில்லை எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான சரத் என் சில்வா மற்றும் மொஹான் பீரிஸ் ஆகியோரின் நியமனங்கள் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சேவை மூப்பிற்கு புறம்பாக வழங்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக சேவையாற்றிய மைத்ரிபால சிறிசேன சட்டமாதிபர் பதவிக்காக பலரது பெயர்களை முன்மொழிந்திருந்ததையும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரியவை சட்டமாதிபராக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியிருந்ததையும் ஜனாதிபதி செயலாளர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையின் நம்பிக்கையை பெறுவதற்கு சாத்தியமான சகல நபர்கள் குறித்தும் விரிவாக பரிசீலிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய சமன் ஏகநாயக்க சட்டமாதிபர் பதவிக்கு தகுதியான வேறு நபர்கள் இருக்கையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒருவரை மாத்திரம் ஆதரிக்கக்கூடாது என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களில் கலந்து கொள்ளாத நிறைவேற்று தரம் அல்லாத அனைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சம்பள உயர்வொன்றை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையில் தொடர்ச்சியாக போராட்டங்கள், பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இவ்வாறான தந்திரோபாய நகர்வை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமையை சரியாக புரிந்து கொண்டு மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் கடந்த ஜூலை மாதம் எட்டாம் மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் கடமைக்கு சமூகம் அளித்து நிறைவேற்றுத்தரம் அல்லாத அனைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சம்பள உயர்வொன்றை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் அவர்கள் அனைவருக்கும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் வகையில் விசேட பாராட்டு சான்றிதழ் ஒன்றை வழங்குவதற்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நேற்று முன்வைக்கப்பட்ட பரிந்துரைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாகாண பிரதான செயலாளர்களுக்கு அறிவிக்குமாறும் அது தொடர்பிலான சுற்று நிருபம் வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. அரசு சேவையின் நிறைவேற்றுத்தரம் அல்லாத சில சேவைகளில் உள்ள ஒரு சில தொழிற்சங்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை எட்டாம் மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் சுகையின விடுமுறை மற்றும் வேலைநிறுத்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை அறிவித்திருந்தன. கடுமையான பொருளாதார ஸ்திரமின்மையை எதிர்நோக்கியிருந்த நாடு கடந்த இரண்டு வருடங்களில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட விரிவான பொருளாதார கொள்கை சீர்திருத்த வேலை திட்டத்தின் ஊடாக ஓரளவு ஸ்திரப்படுத்த முடிந்ததுடன் மக்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளுக்கு மேலதிகமாக அரச ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவையும் அரசாங்கம் வழங்கியது. இருப்பினும் தற்போதைய நிதி நிலைமையின் கீழ் மக்கள் மீது கூடுதல் வரிச்சுமையை சுமத்தாமல் முழு அரசு சேவைக்கும் தற்போது வழங்கப்படும் சம்பளத்திற்கு மேலதிகமாக சம்பள அதிகரிப்பையோ கொடுப்பனவுகளையோ வழங்குவதற்கு சாத்தியமில்லை எனவும் திறைசேரி செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய சம்பளத்தை வழங்காத உள்ளூர் தோட்ட நிறுவனங்களுடன் ஸ்ரீலங்கா செய்து கொண்ட காணி குத்தகை ஒப்பந்தங்களை தடை செய்வதற்கு தேவையான சட்டத்தை இயற்றுவதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா தகவல் திணைக்களத்தில் நேற்று தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வாழ்க்கை செலவு மற்றும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தோட்ட தொழிலாளிக்கு வழங்க வேண்டிய நாளாந்த ஊதியத்தை மதிப்பிடுமாறு கடந்த மே மாதம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சின் செயலாளருக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் பணிப்புரை விடுத்தது. அத்துடன் ஒவ்வொரு பிராந்திய தோட்ட நிறுவனங்களுக்கும் குறித்த சம்பளத்தை வழங்குவதற்கான திறனை தீர்மானிக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கும் குறித்த அமைச்சரவை கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டது. இந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் திறமையிருந்தும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்காத தோட்ட கம்பெனிகளின் குத்தகை ஒப்பந்தங்கள் தடை செய்யப்பட உள்ளன.
பெருந்தோட்ட நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் மக்கள் வாழும் இடங்களை கிராமங்களாக அடையாளப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட ஸ்ரீலங்கா ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மலையக மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக கனவு காணும் தம்மிக்க பெரேரா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எங்களால பெருந்தோட்ட நிறுவனத்தை நடத்த முடியாது, நாங்க நஷ்டத்துல போறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமா இந்த பத்தொன்பது பெருந்தோட்ட நிறுவனங்களும் நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தடவை இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே நீதிமன்றத்துக்கு தான் போயிருந்தாங்க. நீதிமன்றத்துக்கு போகும்போது அவங்க வந்து ஆவணத்தை என்ன சமர்ப்பிச்சிருந்தாங்கன்னா, எங்களால ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியாது, கொடுத்தா நிறுவனம் வங்கரோத்தாயிரும், எங்களுக்கு இது கட்டுப்படி ஆகாது. ஆனா கடைசியில கொடுத்து இந்த ரெண்டு வருஷம் அவங்களோட லாபம் என்னன்னு அவங்க எல்லார்கிட்டயும் சொல்றேன், பேர் சொல்லியே நான் சொல்றேன், ஏன்னா இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இந்த டீடைல் வந்து பப்ளிக் பொதுமக்கள் தாராளமா போய் பார்க்கலாம். கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல அக்ரபத்தன பெருந்தோட்ட நிறுவனம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லியன் லாபம். அதே மாதிரி பலாங்கொட பெருந்தோட்ட நிறுவனம் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு மில்லியன் லாபம். எல்பிடி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது மில்லியன் லாபம். ஹப்புகஸ்தன் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் லாபம். ஹொரண நூத்தி எழுபது, கேகோல் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது மில்லியன். இப்படி நான் படிச்சுட்டே இருக்க முடியும். பத்தொன்பது பெருந்தோட்ட நிறுவனங்கள் லாபத்தை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை எதிர்க்கிறது யாருன்னா ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் ஹேலிஸ் நிறுவனம் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும் அந்த ஜனாதிபதி வேட்பாளர் யாருன்னு, கௌரவ உறுப்பினர் தம்மிக்க பெரேரா அவர்கள். அவர் பாராளுமன்றத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆயிருக்கு, இது வரைக்கும் ஒரு தடவை கூட பேசுனது இல்ல. ஆனா ஜனாதிபதி ஆகணும்னு ஆசை. ஒரு நிறுவனத்தை ஒழுங்கா நடத்த முடியல, இவர் நாட்டை நடத்துவார்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் இங்க சொல்லி ஆகணும், அவரோட மூணு பெருந்தோட்ட நிறுவனங்கள் மட்டும் மூவாயிரம் மில்லியனுக்கு மேல சம்பாதிச்சிருக்காங்க.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் வெற்றி பெற முடியாத சில தரப்பினர் நாட்டின் நிலைத்தன்மையை சீர்குலைக்கும் வேலை நிறுத்தங்களை முன்னெடுத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எந்த ஒரு குழுக்கள் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குகின்றன என்பதை மக்கள் அடையாளம் காண வேண்டும் எனவும், மக்கள் மீண்டும் தவறு செய்தால் அதனை மாற்றி அமைக்க முடியாது எனவும் ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார்.
විශේෂයෙන් අපි මතක තබාගත යුතුයි.
சுதந்திரத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் நாட்டிற்காக அதிகபட்ச பணிகளை செய்தது என்பதை நாம் அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பலவீனங்களும் இருந்தன. எவ்வாறாயினும் சுதந்திரத்தின் பின்னர் தொடர்ச்சியாக இருந்த ஆட்சியின் பலவீனங்களை தீர்க்க ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். உதாரணமாக அரசியலமைப்பின் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாவது பிரிவுகளில் அரச கொள்கையை வழிநடத்தும் கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை கடமைகள் என்பன குறிப்பிடப்பட்டுள்ளன. இது பொதுமக்களுக்கு எப்படி உரிமைகளை வழங்குவது என்பது பற்றியது. எனினும் இருபத்தி ஒன்பதாவது பிரிவில் எந்த ஒரு பொறுப்புக்கூறலும் ஏற்படாமலும் ஜனநாயக அரசியலை பாதுகாக்க சட்டத்தால் எந்த உரிமைகளும் ஒதுக்கப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி எந்த நீதிமன்றமோ அல்லது நீதிபதியோ அரசியல்வாதிகளால் கூறப்படும் வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்பு இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த நிலையில்தான் நாட்டின் அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி நாட்டை காலாகாலமாக வீழ்ச்சியடைய செய்து வருகின்றன. இந்த நிலையை மாற்றியமைக்க வேண்டியதன் காரணமாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியலமைப்பின் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது பிரிவுகளை பொறுப்பு கூறக்கூடிய வகையில் பொருளாதார மாற்று சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார்.
මහජනතාවට තේරෙන භාෂාවෙන් කියලා දෙන මාත්‍ර
நூற்று அறுபத்தி ஐந்து பக்கங்களை கொண்ட இந்த சட்டமூலம் இரண்டு கோடி மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
මේ පුරවැසිය ණයක් ප්‍රධාන
அத்துடன் அரசியல் கட்சிகள் அவ்வப்போது வெளியிடும் பொய்யான அறிக்கைகளால் நாட்டின் நிதி பொறுப்பும் வலுவிழக்கின்றது.
ණය අවස්ථාවේදී ඔහුගේ පත්තක්
அந்த நிலையை தடுக்கும் வகையில் அரசியல் கட்சிகள் கூறும் விடயங்களில் உண்மை நிலையை ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காக வரவு செலவு திட்ட அலுவலக சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
ඔහුගේ එතකොට ඔහුට කිසිම බැංකුවක් ණයක් ලබා
மேலும் ரணில் விக்ரமசிங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்த பின்னர் நாடு வீழ்ச்சியடைந்து வருகின்றது, நாம் கவனமாக செயற்பட வேண்டும் என்று கூறினார்.
ඊළඟට ඔහුගේ පියවර තමයි රටේ ණය
அத்துடன் விரைவில் சர்வதேச நாணய நிதியத்துக்கு செல்ல வேண்டும் என்றும் நாடு செல்லும் பாதையை மாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
දෙවනි පියවර හැටියට විශේෂයෙන් ක්‍රියාවලිය ක්‍රියාවලිය මුලිකරුවෙක් වචන
ஆனால் அதை அப்போதைய ஆட்சியாளர்கள் நிறைவேற்றாததால் இறுதியில் அந்த ஆட்சி செயலற்று போனது. அதன் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பிரதமராக பதவியேற்றார்.
කතාවේ සාමාන්‍ය තමයි මුලිකරු ඇවිල්ලා නිවසට තියෙන
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின்படி ஜூலை இருபதாம் தேதி அனைத்து அரசியல் கட்சிகளின் ஆதரவுடன் நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார்.
දැන් මේ දෙකම තමයි නිදහසෙන් සෑම පාලන යන්ත්‍රයක් මේ රටේ විශාල වැඩ ඒ වගේම මූල්‍ය පාලනය පිළිබඳ නිසි
அடுத்த ஜனாதிபதி பதவிக்கு ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு யாராவது இருந்தால் அவர் எந்த வகையில் பொருத்தமானவர் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே இந்த நேரத்தில் பொதுமக்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டியுள்ளது.
ප්‍රධාන තමයි.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு பதவி சர்ச்சை. டெலோவின் கோரிக்கையினை எதிர்க்கும் தமிழரசு கட்சி. தேர்தலில் வெற்றி பெற முடியாதவர்களே வேலை நிறுத்தங்களை முன்னெடுப்பதாக ஐதேக குற்றச்சாட்டு. நாட்டை சீர்குலைக்க சதி எனவும் விமர்சனம். ஐதேகவுடன் கூட்டணி அமைக்கும் எந்தவொரு எண்ணமும் இல்லை என்கிறார் ரஞ்சித் மத்தும பண்டார. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையும் டலஸ் அணி. திமுக அரசின் அங்கீகாரத்தை பரீட்சிக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். மும்முனை போட்டிக்கு மத்தியில் ஆர்வமாக வாக்களிக்கும் மக்கள். ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு பைடன் மீது அதிகரிக்கும் அழுத்தம். ஏழாவது காங்கிரஸ் உறுப்பினரும் ஜோ பைடனை விலக கோரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.